எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை என்பது குறித்து நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் ஏற்கனவே நமக்கு பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை எப்பொழுதெல்லாம் பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வரும் என்பது குறித்து நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. பாருங்க, நாகப்பட்டினம் மாவட்டங்களில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிவு என்பது பதிவாகி இருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஒரு தொடர் மழை பொழிவு நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற இடங்களிலும் அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். 1 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள நமக்கு மழை பதிவாகும் என்று அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே மாதிரி 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நாகப்பட்டினம் போன்ற இடங்கள்ல மழையானது பதிவாகி இருக்கிறது. அப்போ இனி வரும் நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ தமிழகத்தில் நாளுக்கு நாள் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை டெல்டாவில் அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்போ என்ன, நிறைய இடங்கள்ல பனிப்பொழிவு வந்து தீவிரம் அடைஞ்சிருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள்ல நமக்கு அந்த பனிப்பொழிவு என்பது சற்றே தீவிரமாகியிருக்கு. கண்டிப்பாக இதை குறித்து நம்ம மிக தீவிரமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்தடுத்த மழை தேதிகளில் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மற்ற கடலோர மாவட்டங்களிலும் இன்னொரு பக்கம் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரு பக்கம் பனிப்பொழிவினுடைய தீவிரம், இன்னொரு பக்கம் மழைக்கான வாய்ப்புகளும் கணிசமாக சில மாவட்டங்களில் தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்டோட இமேஜஸ் எல்லாமே தெரியும். மறக்காம வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சிறந்த சலுகையில் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 50% முதல் 70% வரைக்குமே உங்களுக்கு நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு சில ப்ராடக்ட்ல 90% டிஸ்கவுண்ட்டுமே இருக்குது. அந்த ப்ராடக்டோட சேல் முடிகிறதுக்குள்ளே சீக்கிரமாக போய் பொருள் ஏதாவது வேணும் அப்படின்னா போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்காகவே பெஸ்ட் டிஸ்கவுண்ட் அண்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. நம்ம சேனல் மூலியமாக வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நண்பர்களே. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படின்னா நீங்கள் ப்ராடக்டோட இமேஜை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவினுடைய தீவிரம், குறிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி என பல்வேறு பகுதிகளிலும் இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது ஒரு பக்கம் தீவிரமாகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு மழையும் அங்கங்கே பதிவாகிட்டு இருக்குங்க. நம்ம டெல்டா மாவட்டங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பகுதிகளில் நமக்கு மழை வந்து பதிவாகியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் பனிப்பொழிவு காணப்பட்டாலும் சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது உறுதியாக பதிவாகும். மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழை தொடரும். அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிச்சயமாக அந்த 1 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள மற்ற மாவட்டங்களிலும் பரவலாக அந்த கடலோர பகுதிகளில் மட்டும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் பனிப்பொழிவு காணப்பட்டாலும் சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மிதமான மழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. இப்போ டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகுதியான மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நாகையில வந்து 4 சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருவாரூர்ல 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு. பாருங்க, நாகையில வந்து அதே மழை பொழிவு நமக்கு திருவாரூர்ல வரல. அங்க 1 சென்டிமீட்டர் மட்டும் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுத்திருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி. அப்போ பகுதியாக நமக்கு வந்து மிதமான மழை மற்றும் கனமழையாக டெல்டாவில் வந்து எதிர்பார்க்கலாம். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகள், புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டத்தில் பகுதியாக நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் நமக்கு பனிப்பொழிவாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் வருகிற டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். 16லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய கணிசமாக மழையினுடைய வாய்ப்புகள் பொறுத்தவரை தீவிரமாக போகுது. ஏன்னா ஏற்கனவே பல இடங்களிலும் ஒரு தொடர் மழை பொழிவு பதிவாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில நமக்கு டிசம்பர் 16 முதல் 18 வரை கணிசமாக மழை பொழிவுகள் நமக்கு வந்து தீவிரமடையும். பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் விட்டு விட்டு சில இடங்களில் நமக்கு மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. நீங்க நண்பர்களே தொடர்ந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆனது தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தேதிகளில் தான் நமக்கு அந்த சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். இந்த ஒரு 3 நாட்கள் மட்டும் விட்டு விட்டு பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் மழை ஓய்வு கொடுக்கும். 16, 17 மற்றும் 18 தேதிகளில் சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய அனைத்து வட தமிழக கடலோரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள், அதாவது லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழைன்னு பெய்ய ஆரம்பிக்கும். தென் மாவட்டங்கள் குறிப்பாக பெரும்பாலும் அதிகாலையில் பனிப்பொழிவு கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவாகவும், மாலை இரவு நேரத்தில் சில இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பு தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களில் பதிவாகப்படும். மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து, ஏன்னா டெல்டாவில் எப்படி நமக்கு மழை வந்துச்சோ அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவானது நிச்சயமாக வரும். பெரும்பாலும் அதிகாலை நேரங்களிலும் பனிப்பொழிவு வந்து காணப்படும். கடலோரங்களில் சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது விட்டு விட்டு பதிவாகும். அந்த 1 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதிகாலை நேர பனிப்பொழிவு மட்டுமே தொடர வாய்ப்பு இருக்குது. வரும் நாட்களில் கணிசமாக அதிகரிக்கும். ஏன்னா வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் தொடர் பனிப்பொழிவாகவும் வரும் நாட்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உள் மாவட்டங்களில் பெரிதளவில் நமக்கு மழை கிடையாது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி இது போன்ற எல்லா மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், சேலம், நாமக்கல், கரூர் என வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா மழை குறைஞ்சதுனால பனிப்பொழிவு அதிகரிக்கும். உஷாராக இருந்துக்கோங்க. இந்த பனிப்பொழிவு மேலும் தீவிரமடையும். ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பொங்கல் முடிகிற நாட்கள் வரைக்கும் இருக்குது. அதனால நமக்கு அந்த டிசம்பர் 20லேருந்து 30 வரை இருக்கக்கூடிய தேதிகள் மட்டுமே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி மற்ற நாட்கள் நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த டிசம்பர் 20லேருந்து 30 தேதிகள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நமக்கு வந்து பார்க்கப்படுது. அந்த 10 நாட்கள் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த நாட்களில் தான் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் மற்றும் காற்று சுழற்சிகள் வங்கக்கடலில் உருவாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இலங்கையில் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மிக கனமழை தாங்க. இலங்கை பொறுத்தவரை தொடர்ந்து மிக மோசமான மழை பொழிவு பதிவாயிட்டே தான் இருக்காங்க. மழை விடவே இல்லை. அடுத்தடுத்த மேகங்கள் தொடர்ந்து இலங்கை நோக்கி நகர்கிறத நம்ம பார்க்கிறோம். இலங்கை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து அங்கே இருக்கு. மழை பொழிவும் இலங்கையில ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்து கொண்டு இருக்கு. ஆனால் அங்கே வந்து மிக கனமழையெல்லாம் வந்து பதிவாயிட்டு இருக்கு. இலங்கையில வந்து ஒவ்வொரு நாளும் மிக கனமழை கனமழைன்னு சொல்லி நமக்கு வந்து அங்கே ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டே இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் முடிகிற நாட்கள் வரைக்கும் இலங்கை பகுதிகளை தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கக்கூடும் நண்பர்களே. அதனால எல்லா மாவட்டங்களுமே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு கிடையாது. பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே ஒவ்வொரு நாட்களும் நமக்கு மழை இருக்கும். டெல்டாவில் இன்னும் மழை தொடங்காத பகுதிகள் இனி வரும் நேரங்கள் நாட்களில் நிச்சயமாக மழை தொடங்கும். நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த ப்ராடக்ட்டோட இமேஜஸ் நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் மறக்காமல் அந்த ப்ராடக்ட்டோட இமேஜஸை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50%லேருந்து 70% டிஸ்கவுண்ட்லையுமே சரி, அதே மாதிரி சில ப்ராடக்ட்ஸ் வந்து 90% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். சிறந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆஃபர் முடிகிறதுக்குள்ளே சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நமக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வருது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறந்த தள்ளுபடிகள் தொடர்ந்து வழங்கப்படும். மற்ற ப்ராடக்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு விலை குறைஞ்சி காணப்படும். ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், அதே போல் அயன் பாக்ஸு, ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள், school bag, lunch bag, tiffin box, நிறைய பொருட்கள் விலைகள் பொறுத்த வரைக்கும் குறைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே.